தேட்டரில் படம் பார்த்துக்கிட்டே இருப்பான் இன்ட்ரவியூலே அமுத்திடுவான் அந்த ஃபோனில் ம் ம் நல்லா இல்லை முடிஞ்சது கதை நம்ம கதை கமல்ஹாசன் மாதிரிலாம் என்னால் முடியாது அந்தாலும் எல்லாத்தையும் மண்டையில் போட்டுட்டு உருட்டிக்கிட்டு இருக்கான் தூங்கும் போது கூட காலை ஆட்டிக்கிட்டே தூங்கணுண்டா இல்லைன்னா சினிமாவில் விட்டுட்டு போயிடுவான் செத்து போய்ட்டு பிறகு வேற ஆள போட்டு போயிடுவான் டைரக்ட் பண்ணுவேன் பட் இருந்தாலும் ஏதோ கொலை பண்ணிவிடுவோன்னு பயப்படுற ஏன்னா எனக்கு இருக்கிற கோபம் அப்படி சரியாக நடிக்கலைன்னா அவங்கள மாதிரி ஒன் ஒன்மூரெலாம் கேட்க மாட்டேன் இவன் முடிச்சுட்டு கதையை முடிச்சுட்டு வேற ஒரு ஆளை போடுறான்னு சொல்லிடுவேன் சினிமா எடுப்பது ரொம்ப சுலபம் நடிக்கிறது ரொம்ப ஈஸி எல்லாம் ஈஸி ரிலீஸ் பண்ணுறது தாலி ஆந்திரம் இங்கே வந்து அமர்ந்து இந்த இடத்தை பெருமைப்படுத்திய என்னுடைய அன்பு சகோதரர் அற்புதமான ஒரு இயக்குனர் எனக்கு வாய்ப்பு கிடைச்சி கூட அவரோடு நான் செய்ய முடியாமல் போயிடுச்சு அது ஒரு வருத்தம் இருக்குது அப்பேற்பட்ட என்னுடைய அன்பண்ணன் திரு பாக்கியராஜ் சார் அவர்களுக்கும் எங்களுக்கு முன்னால் பேசிய அவங்க வந்து எம்எல்ஏ அந்த லெவல் கிடையாது அவங்க அவங்க ஒரு மினிஸ்டராக இருக்கிறதுக்கு லாயகானவங்க எங்கள் இங்கே இல்லை நார்த்தில் இங்கே ஆக்க மாட்டாங்க இங்கே கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க ஏன்னா உண்மையை பேசுகிறவங்க இருக்கக்கூடாது அதே போல் நான் இங்கே வந்தே ஆக வேண்டும் என்று சொன்னேன் எனக்கும் இந்த இந்த படத்துக்கு சம்பந்தம் கிடையாது ஆனால் சம்மந்தம் இருக்கிறது ஒன்றே ஒன்று இந்த தம்பிதுரையால் தம்பிதுரை வந்து என்ன ஆனால் என் படத்தில் நீங்கள் நடிக்கணும்னு தான் வந்தார் இல்லைப்பா வந்துட்டு நைஸாக கேசட் வெளியிட்டு விழாக்கு வாங்கன்னு சொல்லிட்டார் இப்போ இதுக்கு போகலன்னா அது இருப்போமா இல்லையா நான் அந்த இதில் தான் வந்தேன் ஆனால் வராமல் இருந்திருந்தால் ஒரு நல்ல விஷயத்தை நான் மிஸ் பண்ணியிருப்பேன் நான் பொதுவாக இந்த கேசட் வெளியிட்ட இது இதுக்கெல்லாம் போகிறதே இல்லை நான் விட் பிக்அப் சேஞ்ச் ஆகிடுச்சு ட்ரைலரு சாங் அது இதுன்னு ஏறத்தாலும் ஒரு முகவாசி படத்தை பார்த்த மாதிரி ஆயிடுது அது நம்ம நம்ம ஜனங்களுக்கு அப்படியே ஒரு ஒரு விஷயம் இதில் இருக்கிற சிரமம் தெரியாமல் தேட்டரில் படம் பார்த்துக்கிட்டே இருப்பான் இன்ட்ருவியூலேயே அமுத்திடுவோம் அந்த ஃபோனில் நல்லா இல்லை முடிஞ்சது கதை நம்ம கதை நல்லா இருக்குது ஓடும் ஆனால் எதுவாக இருந்தாலும் நான் வந்து தமிழ் இடத்திடம் கேட்டுக்கொள்ள ஒரே கேள்வி இது தமிழர்களுடைய படம் தமிழை நீ தான் பார்க்கணும் இது தெலுங்காரங்க பார்த்தோ இல்லை ஹிந்திக்காரங்க பார்த்தோ இல்லை மலையாளிஸ் பார்த்தோ இது ஓடப்போகிறது இல்லை அதனால் நீ பார்க்க வேண்டும் நீங்கள்லாம் வந்து எங்களை போது காரில் நான் அதுக்கு தான் சில கிட்ட சொல்லுவேன் நானும் சகோதரர் விஜயகாந்த்லேருந்து நாங்களாம் ஒன்றா இருந்தோம் எஸ் எஸ் சந்திரன் பாண்டியன் தியாகு சந்திரசேகர் காரில் ட்ர நடிகர் போடுற திரும்பியே பார்க்காத அவன் வந்து ஏ ராதா ரவிடா அப்படி நிறுத்தி வணக்கம் சொல்லிட்டு வா ஏன்னா நம்ம அடையாளம் தெரியுதான்னு பார்க்கணும் இது ஒரு டெம்பரவரி லைன் நான் இல்லைன்னு சொல்லலை பட் இது பர்மனெண்ட்டாக இருக்கும் இப்போ கூட எங்கள் அப்பா அதை பற்றி பேசிக்கிட்டே இருக்காங்க ஏதோ நல்லதோ கெட்டதோ ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்காங்க எது செஞ்சாலும் நம்ம வந்து நமக்கு மரியாதை கொடுத்தால் மரியாதை கொடுங்க நம்ம சினிமாக்காரெல்லாம் சீப்பு கிடையாது ரொம்ப கஷ்டமான விஷயம் தபிதரை வந்து அவரை பற்றி பேசுகிறாங்க எல்லா வேலையும் எடுத்துக்கிட்டு செய்கிறாரு போது எனக்கே ஆச்சரியமாக இருக்குது சின்ன பையன் இந்த வயசில் கூட நான் எழுபத்தி ஒரு வயசு ஆகுது எனக்கு ஐம்பத்தி ஒரு ஆறு வருஷம் இது எனக்கு சினிமாவில் நான் வந்து வெறும் நடிக்கிறது தான் லாயகர் இந்த என்னுடைய சகோதரர் கமல்ஹாசன் மாதிரிலாம் என்னால் முடியாது அந்தாலும் எல்லாத்தையும் மண்டையில் போட்டுட்டு உருட்டிக்கிட்டு இருக்கான் லண்டன் போனால் கூட சும்மா சுற்றி பார்க்குறதுக்கு போகிறதில்ல அங்கே போய் அந்த ஏஐஐ போய் கற்றுக்கிட்டு அது என்ன ஒரு ஆர்ட்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ன்னு சொல்லிக்கிட்டு அதை கற்றுக்கிட்டு இருக்காரு ஆக அப்டேட்டாக இருக்கிறவர் அவர் அவர் மாதிரிலாம் நம்மளால முடியாது நமக்கு எவ்வளோ ஏகப்பட்ட வேலை வெளி வேலை இருக்குது நிறைய அதனால் சொல்கிறேன் அதனால் இதெல்லாம் நம்ம யோசிக்கிறதே இல்லை வெறும் நடிப்பு ஸ்டார்ட் கேமரா நல்ல நடிப்போம் ஒரு ஒரு பெரிய நடிகர் சொல்லியிருக்கார் என்னை பற்றி இல்லை சார் அவர் படத்தில் போடலாம் லேட்டாக வருவார் சாப்பாடு அது வேணும்னு கேட்பார் இடம் எல்லாம் இருக்காருன்னு கேட்பாருன்னு சொல்லாமல் அவர் ஒரே ஒரு வார்த்தை ஃபஸ்ட்டு நல்லா நடிப்பார் சார் அது ஒரு தொல்லை எப்போ எப்படி இருக்குப்பார் இப்போ சினிமா நல்லா நடித்தா ஒரு தொல்லை ஆகிடுது ஆனால் இதையெல்லாம் மீறி இப்போ இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது மிரண்டு போய் பார்த்துட்டு இருக்கேன் எனக்கு உள்ளூரில் ஒரு வார்த்தை இருக்குது நம்ம இல்லாமல் போயிட்டு போய் இந்த ஃப்ரேமில் எல்லாரையும் யூஸ் பண்ணியிருக்கார் எல்லாரையும் போட்டு காம் ஸ்டாப்பில் இந்த பெரிய மனசு வேறு யாருக்குமே வராது வேறு யாருக்குமே வராது நானே சில டைமில் நம்ம நடிச்சிருக்கோம் ஒரு நல்ல வார்த்தையை மனசுக்குள்ளே வச்சு போடவே இல்லையே ஃபோட்டோ நம்ம ஃபோட்டோவே போடலன்னு யோசிச்சுருக்கான் இதெல்லாம் மனிதர்களுக்கு உண்டு தரேன் கஷ்டப்பட்டோம் வரலையேனு ஆனால் இங்கே தம்பி தரக்கிட்ட அந்த வேலையே இல்லை நான் பார்த்ததில் சந்தோஷப்பட்டேன் எல்லோரையும் போட்டாச்சு போனவன் வந்தவன் கொண்டவன் தடிக்கு விழுந்தவன் உட்கார்ந்தவன் எல்லோரும் ஃபோட்டோவுக்கு போட்டார் எல்லோரையும் கூப்பிட்டு மேடையில் உட்கார வைக்கிறார் இந்த இருபத்தி நாலு கிராஃப்ட்டு இப்படி உட்கார வைக்கிறதே ஒரு பெரிய விஷயம் நான் உண்மையிலே பாராட்டுறேன் அப்போ தான் நாங்களும் மியூசிக் டைரக்டரை பார்க்குறோம் இவங்கள பார்க்குறோம் எடிட்டர்ஸை பார்த்தேன் எல்லாரையும் பார்க்குறேன் அப்புறம் டிஸ்ட்ரிபியூட்டர்லேருந்து புதுசாக பார்க்குறேன் என்ன பார அவர் சொல்கிறார் நான் சினிமாவில் தான் உழப்பிக்கிட்டு இருந்தேன் நான் எப்படி வரணும்னு நான்லாம் சொல்கிறாரு நீ இப்போ வந்துட்டு இல்லை நீயா வந்துடுவே இன்னும் பெருசாக வருவேன் சிறுசாக ஆகவே முடியாது உழைப்பு வேண்டும் டெடிக்கேஷன் வேணும் நான் வந்து ரொம்ப வெங்கல பாத்திர கிடக்குள்ள யானை போட மாதிரி நாளலாம் சில சல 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 சில ஒரு சத்தம் வரும் ஆனால் கேமரா முன்னாடி போய் உட்காரணுமோ நிற்கிறோம்னா சீரியஸ் ஆகிடுவேன் கில்லருஸ்டிங்கட்டு வந்துடும் எதிராளியை விடக்கூடாது நம்ம பேர் வாங்கணும் அப்படின்னு தான் செய்வேன் நான் செஞ்சாதான் ஏதோ ஓரளவுக்காவது செய்யலாம் ஏன்னா சிவாஜி பார்க்கிட்டேன்னு திருடுறது புரட்சித்தலைவர்கிட்ட திருடுறது எங்கள் அப்பா திருடுறது ஜெமினி சார்கிட்ட திருடுறதெல்லாம் இருக்கு அதெல்லாம் இல்லாமல் இல்லை அவங்க அளவுல இருக்காது ஏன்னா அவங்க வந்து காவேரி நதி மாதிரி இல்லை கங்கை நதி மாதிரி நமக்கு வசதி இருக்கா மக்களை போட்டு எடுத்துக்க வேண்டியதுதான் தண்ணியா நமக்கு வசதி இருக்கா பக்கெட்டில் வச்சு தண்ணியை எடுத்துக்க வேண்டியது ஆனால் எங்கள் அப்பா சொன்னது ஒரு நல்ல வேத வாக்கு அதை மட்டும் மனசில் வச்சிருக்கேன் சொல்லுவார் டே போது கூட காலை ஆட்டிக்கிட்டே தூங்கணும்ண்டா இல்லைன்னா சினிமாவில் விட்டுட்டு போயிடுவான் செத்து போய்ட்டு அவளுக்கு வேற ஆள போட்டு போயிடுவான் அதை நான் பார்த்தேன் இந்த ஒன்றரை வருஷத்தில் ஒன்றரை வருஷம் எனக்கு இந்த காலை ஆப்ரேஷன் நான் பண்ண அப்புறம் பின்னாடி அந்த பேக் போன் பிரச்சனை வந்துருச்சு எனக்கு உடஞ்சிருச்சு அப்போது ஒரு ஒன்றரை வருஷம் இப்போ தான் இந்த சினிமாவில் நடிக்க ஆரம்பித்தேன் இதை எழுதுகிறாங்க உடம்பு சரியில்லைன்றத போடுறான் உடம்பு நல்லா ஆயிடுச்சுன்றதை போட வேணாமா ஏன் அதை மட்டும் போட மாட்டேங்க அவர் நல்லா ஆயிட்டார் நல்லா நடக்கிறார் போட அந்த கிரச்சஸ் வச்சுட்டு போனேன் அது போய் ரெண்டு வருஷம் ஆச்சு ரெண்டு வருஷம் கதையை இப்போ போடுறாயா ஏதோ இன்னும் என்ன இப்ப போய் ரொம்ப பேர் துக்கம் விசாரிக்கிறாங்க ஆனா இப்ப நல்லா இருக்கீங்களா ஏன் நல்லா இருக்க என்னயா இல்லை கிரச்சஸ் வச்சுட்டேன் அது என்ன ரெண்டு வருஷம் ஆச்சு வளர்ந்துருச்சு அந்த அளவுக்கு ஆயிடுச்சு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு நான் ஏன் உங்களுக்கு நிறைய இதான் வந்து சாகர வரைக்கும் நடிக்கணும் எனக்கு அதான் ஒரே ஆசை இந்த டைரக்டர் ஆகணும் அதெல்லாம் என்னால் முடியாது என்ன கேட்டாங்க ஏன் நீங்க டைரெக்ட் பண்ணல நான் டைரெக்ட் பண்ணலாம் பார்க்கிற சார்லாம் பார்த்து ஆச்சரியப்படுறேன் டைரெக்ட் பண்ணுவேன் பட் இருந்தாலும் ஏதோ கொலை போயிடுவோன்னு பயப்படுறேன் ஏன்னா எனக்கு இருக்கிற கோபம் அப்படியே சரியாக நடிக்கலைன்னா அவன் மாதிரி ஒன் மோரெலாம் கேட்க மாட்டேன் இவனை முடிச்சுட்டு கதையை முடிச்சுட்டு வேற ஒரு ஆளை போடுறான்னு சொல்லுவேன் இப்போ பாருங்கள் நாளைக்கு டைட்டில் பாருங்கள் இந்த மீட்டிங்குடைய டைட்டில் வரும் கொலை செய்வேன் ராதாரவிஷன் அதுக்கு தான் சொல்கிறது நானும் ஏன்னா அவங்க போடணும் இல்லைன்னா என்னை விட்டுருவாங்களே அதனால் அது போடுறோம் என்ன சொல்கிறேன்னா கெட்டதே போடுறோமே கொஞ்சம் நல்லதையும் போடலாமேன்றதுக்காக சொல்கிறேன் ஏன்னா ராதா ரவி பேசுனால கொலை செய்வேன் செய்வேன் சொல்லு வர்றான்னு எனக்கு என் கேரக்டரோட ஒத்துப்போன வார்த்தைகள் அதெல்லாம் அதை பற்றியில் எனக்கு கவலையே இல்லை இருந்தாலும் ஒன்று சொல்கிறேன் உண்மையை பேசுவதற்கு நம்ம பயப்பட வேணாம் ஒன்றும் இல்லை ஜீதா நீங்கள் பாருங்கள் அவங்க ஏன் எனக்கு பிடிச்சிதுன்னா அவங்க காங்கிரஸ் இருக்க அவங்களுடைய வேல்யூ என்னன்னு எனக்கு தெரியும் நான் பார்த்துருக்கேன் அவங்களுடைய இடத்துலையே பார்த்துருக்கேன் நான் மார்த்தாண்ட வரைக்கும் வந்தவன் போனவன் பார்த்துருக்கேன் இங்க ஆனால் இப்போ சொன்னேன் நான் உங்களை ஏன் நான் ரொம்ப பிடிச்சிதுன்னா தைரியமாக சொன்னீங்க இது வேண்டும் என்று சொல்லி தான் வந்தேன் வேறு யாருக்கும் தைரியம் கிடையாது மிதி பேர் பூரா இந்த கொள்கையை பார்த்து வந்தேன் அதை பார்த்து மூஞ்சை பார்த்து வந்தேன் அப்படிலாம் ஸ்ட்ரெயிட்டாக சொன்னான் இதற்காகத்தான் வந்தேன் அப்படி சொல்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும் அரசியலே நான் பார்த்து முதல்ல ஆள் இவங்க தான் நினைக்கிறேன் அப்போ தான் சொன்னேன் உண்மையை பேசுவதற்கு எங்கேயுமே பயம் வேணாம் பொய்யை பேசுவதற்கு தான் பயம் வேணும் இந்த ஞாபக சக்தி இருக்க அது யாருக்கு அதிகமாக இருக்குன்னா பொய்யை சொல்கிறவங்களுக்கு தான் ஞாபகம் இருக்கணும் என்னமோ சொன்னுமே அந்த வேலையே கிடையாது பொய் சொல்கிறவனுக்கு அவனுக்கு தான் ஞாபக சக்தி வேணும் எனக்கு உண்மை பேசுகிறதுனால நமக்கெல்லாம் சக்தி தேவையில்லை ஏன்னா எப்படி இருந்தாலும் உண்மைகள் நிலைத்து நிற்கும் அதற்கா சொல்கிறேன் இப்போ இந்த படம் இந்த படம் பார்த்த உடனே ட்ரோமான்னு போட்டிருந்தது நிச்சயமாக சொல்கிறேன் தமிழ்நாட்டு மக்களை ட்ரோமாவில் விடாது இந்த படம் ட்ரோமாவில் விடாது எல்லோரும் ஹேலண்ட் ஹெல்த்தியாக நல்ல படம் வந்ததுன்னு சொல்லிட்டு சந்தோஷமாக போயிட்டு வரலாம் தப்பு கிடையாது இப்போ கூட என்ன ஒரு ஒரு இயக்குனர் கேட்டார் என் பக்கத்தில் உட்காந்து இயக்குனர் கேட்டார் சார் உங்களுக்கு இப்போ எந்த படம் பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது சார் எனக்கு அந்த ஆசையெல்லாம் கிடையாது சார் பார்ப்பேன் வாய்ப்பாக தான் போய் பார்த்துருவேன் ஆனால் எனக்கு பார்க்கணும்னு சில படங்கள் இருக்குது இருந்தது இல்லைன்னு சொல்ல ஏன்னா என்ன ஒரு பத்திரிகைக்கார் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி கேட்டார் சார் உங்களுடைய எய்ம் என்ன சார்னு அதான் தான் எனக்கும் தெரியல சுற்றி சுற்றி தேடிக்கிட்டே இருக்கேன் என்ன எய்ம் லைஃப்பில் சினிமாக்காரன் ஆகிட்டேன் எனக்கு எய்ம் கிடையாது இதோட பெரிய நடிகனாக வரணும்னு ஆசையாக அது கிடையாது ஏன்னா அவர் பெரிய நடிகனுக்கு மகனாக பிறந்திருக்கும் நிம்மதியாக இருக்கிறோம் அது தப்பு இல்லை இப்போ சொல்லும்போது கூட அவர் ஏழு பொம்பளையே வச்சுருந்தார் மேன அவர் உனக்கு ஏன் அவர் வச்சுருக்காரு வசதியை வச்சுக்கிட்டாரு எல்லோரையும் வச்சுக்கிட்டு அவர் ஆம்பேடா ஏன்டா தொல்லை பண்ணுற விடுறா என்ன விடு நான் அப்படி இருக்க நான் இல்லை இல்லை நான் குவாய்டாக இருக்கேன் விட்ரு விடு பண்ணுறேன் என்ன பத்து நாளைக்கு முன்னாடி இதே நடந்தது நிகழ்ச்சி ஏன்னா சிலவற்றுக்கு ப பதில் சொல்ல வேண்டும் சிலவற்றுக்கு பதில் சொல்ல தேவையில்லை சிரிச்சுக்கிட்டே போயிட்டே இருக்கலாம் அது தப்பாக எழுதுவாங்க அவர் நாங்கள் கேட்டோம் பதிலே சொல்லவில்லைன்னு அதை எழுதிட்டு போட்டு தப்பு இல்லை ஏன்னா அவங்களுக்கு ஓடணுமே செய்திகள் நிறைய வேணும் செய்தி வேணும் இப்போ பாருங்கள் அந்த பேப்பரை பரட்டினா நான் ரெண்டு பத்திரிக்கை தான் வாங்குகிறேன் பேர் சொல்லலை பட் பேப்பரை பரட்டினா வெறும் கொலை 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 கொல்ல பொண்டட்டி தலையை வெட்டது எவ்வளோ நல்ல நல்ல விஷயங்கள் வருது தெரியுமா அதில் பரவாயில்ல இப்போ பொன்னாட்டி தலை வெட்டுற அளவுக்கு வீரனாக இருக்கானே பொன்னாட்டி எதிர்க்க போய் நிற்கிறதுக்கே யோசிப்பான் தலையை வெட்டியிருக்கானே கேட்டா மது ஏதோ ஒன்று கஞ்சா ஏதோ ஒன்று போட்டுக்கிட்டு கொண்டுட்டான் கொண்டுட்டான்னு எவ்வளோ கொலை முந்தியாவது அந்த பத்திரிக்கையில் ரெண்டு மூணு கொலை தான் வரும் இப்போ பத்திரிக்கை ஃபுல்லாக கொலை அதில் நடுவில் நம்ம செய்தி ரெண்டு மூணு வருது எதுக்கு சொல்கிறோன்னா தயவு செய்து டோன்ட் என்கரேஜ் இதெல்லாம் என்கரேஜ் பண்ணாதீங்க இந்த படத்தை பாருங்கள் பெருசாக எழுதுங்க நீங்கள் பெருசாக எழுதணும்னு சொல்கிறேன் ஆனால் நீங்கள் எடுத்த உடனே அவர் எழுதியிருக்காரு இருந்தாலும் கதை வந்து வளவளவின்னு போகிறது எதுக்கு இது வளவலன்னு போனாங்கன்னா உளவலன்னு போனான் அவன் எடுத்தது அவ்வளோதான் முடிஞ்சால் பாரு இல்லைன்னா போயிட்டே இருக்கு நான் சொல்கிற கதை தான் நான் எப்பயும் அதை சொல்லுவேன் ரவி நல்லா ஆக்ட் பண்ணலையே சார் நல்லா ஆக்ட் பண்ணலன்னா நான் நடிச்சிட்டேன்ல படம் ரிலீஸ் ஆயிடுச்சு இல்லை விட்டுட்டு போ என்ன பார்க்காத அடுத்தது பாரு எதுக்கு சொல்கிறேன்னா இப்போ தான் ஒரே கம்ப ஒரே காம்பவுண்டில் ஏழு எட்டு தேட்டர் வர ஆரம்பிச்சிருச்சு இருக்கிற தேட்டர் பூரா இடிச்சிட்டேன் அதெல்லாம் போயிடுச்சு நல்ல நல்ல தேட்டர்ஸ்லாம் இருந்தது போயிடுச்சு நான் தெரியாதனமாக கேட்டேன் வெல்லிங்டன் இருக்கான்னு கேட்டுட்டேன் ஏன்னா வெல்லிங்டனில் ஒரு சர்ச் ஒரு சின்ன கதை இருக்குது அதுக்காக கேட்டேன் இல்லைண்ணா அதெல்லாம் எப்போயோ இடிச்சுட்டாங்கன்னு என்னடா இது நம்ம எந்த உலகத்தில் இருக்கோம் வெலிங்டனை இடிச்சிட்டாங்க எல்லாத்தையும் இடிச்சுட்டாங்க ஆக உங்களுக்கு சொல்கிறேன் தயவுசெய்து இப்போ சினிமா எடுக்கிறது தான் சேலஞ்ச் ஏன்னா சினிமா எடுப்பது ரொம்ப சுலபம் நடிக்கிறது ரொம்ப ஈஸி எல்லாம் ஈஸி ரிலீஸ் பண்ணுறது தாலி ஆந்திரம் ரிலீஸ் பண்ணுறது மட்டும்தான் கஷ்டம் அந்த ரிலீஸ் பண்ணுறது தான் ஈஸியாக இருக்கணும் பட் அது மட்டும்தான் கஷ்டம் ஏன்னா டெடிக்கேஷன் வேணும் சினிமாவில் நடிக்கிறதுக்குன்னு சொன்னேன் ஆனால் இப்போ ரிலீஸ் பண்ணுறதுக்கு டெடிக்கேஷன் வேணும் யூ மஸ்ட் பி டெடிக்கேட்டட் இந்த தேட்டர்லேருந்து எப்போ இந்த படத்தை எடுப்பான் நம்ம படத்தை கொண்டாந்துட்டோம் இப்படியே தான் நான் பேப்பரை பார்க்குறேன்ன பரட்டினா மூணு நாளைக்கு ஒரு படம் நான் ஒரு படம் நடித்தேன் பேர் சொல்லக்கூடாது நீங்களே யூகிச்சுங்க அப்புறம் மதமாக போதுண்ண நம்ம படம் வெற்றிகரமான மூணாவது நாள் சொன்னோம் இருபத்தஞ்சாவது நாள் ஐம்பதாவது நாள் நூறாவது நாளில் போய் இப்போ வெற்றிகரமான மூணாவது நாள் மூணாவது நாளில் வெற்றி தானே அப்படின்னு ஆகிடுச்சு அது ஒரு விதத்தில் நல்லது தான் நமக்கு வந்து பக்கு பக்கு பக்குன்னு இல்லாமல் மூணாவது நாளை பார்த்துட்டோம்னா மூடி வச்சிடலாம் சக்ஸஸ் ஆகிடுச்சிடா படம் எல்லோரும் பார்த்துட்டாங்கன்னு அர்த்தம் ஏன்னா தயவுசெய்து நீங்கள் நம்ம தம் தமிழர்கள் கேட்குறோம் கேட்டு இது வரைக்கும் அவங்க நல்லது செஞ்சதே இல்லை பட் நல்லது செய்கிறதுக்காக கேட்குறோம் ஏன்னா இது மாதிரி சின்ன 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 படங்கள்னு சொன்னாங்க சின்ன படம் பெரிய படம் எல்லா படத்துக்கும் பணம் தான் செலவாகுதே ஒழிய பருத்தி கொட்டை புண்ணாக்கா தர்றேன் தம்பிதுரையை கேட்குறேன் நான் நடிகனாக இருந்திருந்தேன் என்கிட்ட என்னை பருத்தி கொட்டை புண்ணாக்கா கொடுக்குறாரு பணம் கொடுக்குறாரு இந்த படம் ஓடணும் ஓடினா தான் தமிழ்நாட்டிற்கு நல்லது அவார்டு வாங்கின ஆளுங்கள்லாம் பார்த்தேன் பட் ஓடணும் ஓடுறதுக்கு ஒரு பத்து நாளாக வந்து ஓடணும் இப்போ இருக்கிற நிலவரத்தில் ஏன்னா இரநூறு தேட்டர் ரிலீஸ் பண்ணுறீங்க அதனால் ஒரு ப ஒரு நூறு நாள் ஐம்பது நாள் ஒன்று பத்து நாள் ஓடணும் இல்லையா ஐம்பது நாள்லாம் கேட்கக்கூடாது தப்பு பத்து நாளாவது ஓடணும் என்று சொல்லி தயவுசெய்து நீங்கள் பத்திரிக்கைக்காரங்க எனக்கு இதில் இந்த குடும்பம் என் குடும்பம் தான் ஏன்னால் சினிமாக்கார குடும்பம் தானே அதனால் எங்கள் குடும்பம் வாழை நீங்களும் உதவி பண்ணணும் எங்களுக்கெல்லாம் வீடு தர மாட்டேங்க பொதுவாக பப்ளிக் வந்து எங்கே வேணாலும் கேளுங்க வாடகை வீட்டுக்கு நடிகனாலே நடிகராலையோ போக முடியுமா முடியாது ஆனால் இவங்க பொழுதுபோக்குறது யாருன்னா எங்களை பார்த்து தான் பொழுது போகுது ஜாலியாக இருக்காங்க ரசிக்கிறாங்க டிவி ஆன் பண்ணிவிட்டு நம்ம படங்களை தான் பார்க்குறாங்களே இவ்வளையே அப்போ போய் கேட்டு பாருங்க சார் இவ்வளோ நேரம் சிரிச்சுட்டு இருந்தீங்க நான் தான் சார் அந்த நடிகன் எனக்கு ஒரு வீடு கொடுங்களேன் வீடு தர மாட்டேன் சினிமா ஏன் நீ சி சந்தோஷப்படுறதுக்கு சினிமாக்காரன் தேவைப்படுறாங்க ஆனால் வாடகை இருக்கிறதுக்கு எங்களை விட மாட்டுறாங்க அதனால் நீங்கள் பண்ணுறதுல தான் எங்களுக்கெல்லாம் வீடு கொடுக்கணும் கேட்டால் அதனால் சொல்கிறேன் தயவுசெய்து சினிமாவை வாழ விடுங்க அது வீழ்ந்தா நிறைய பேருக்கு வேலை கிடையாது ஞாபகம் வச்சு நிறைய பேருக்கு வேலை கிடையாது அது வீழ்ந்தால் நிறைய பேருக்கு வேலை கிடையாது அதனால் அது வாழ வேண்டும் சினிமா வாழணும் அதுக்கு நீங்கள்லாம் உதவி செய்யணும்னு பத்திரிக்கை தோழர்களையும் யூடியூபர்ஸையும் நான் கேட்டுக்கொண்டு என்னுடைய வந்த ஜனங்கள் எல்லாருமே வெளியே போகும்போது நல்லா இருந்தது பா ட்ரையிலர்னு சொல்ல கற்றுக்க முதல்ல அது இருக்குது ஆனாலும் என்னது ஆனாலும் இல்லை அது அது இந்த இடத்து ஃபுல் படத்தை பாருயா பார்த்துட்டு சொல்லியா தயவுசெய்து இதுக்கெல்லாம் என்கரேஜ் பண்ணுங்கள் வாழபடுகள் தாங்களாம் சொன்னேன் தம்பிகிட்ட சொன்னேன் பக்கத்தில் இருந்து பெரிய டைரக்டர் தம்பிகிட்ட சொன்னேன் தேட்டரில் போய் தான் நான் படம் பார்ப்பேன் நான் இந்த திரு டிவி இதெல்லாம் பார்க்க மாட்டேன் எனக்கு அது ஒரு கெட்ட பழக்கம் தேட்டரில் போய் பார்த்தா தான் பார்த்த படம் பார்த்த மாதிரி இருக்குது தேட்டரில் போய் பார்த்தேன் எல்லாம் நான் தேட்டரில் போய் பார்த்தேன் அப்போ தான் எனக்கு தெரிஞ்சது எவ்வளோ கை கைத்தட்டல் வந்தது எவ்வளோ கைத்தட்டல் வரலன்றது எனக்கு தெரியுது அதுக்காக சொல்கிறேன் இந்த செருப்போ ஏதோ ஒன்று எடுத்தார் நடிகர் பார்த்திபன் சார் அவர் எப்பயுமே கொஞ்சம் அதை ம யாருக்கு புரிஞ்சிடக்கூடாதுன்னு ஒரு படம் எடுப்பார் அது வேறு விஷயம் ஆனால் புதுமையாக எடுப்பார் இதை நான் போய் தேட்டரில் போய் பார்த்தேன் அவர்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னேன் இப்போ உன் படத்தை போய் பார்த்தேன்ப்பா தேட்டரில் நல்லா இருந்ததுப்பா ஏன்னா இருந்தால் ஒரு சின்ன என்கரேஜ்மெண்ட் தானே அவங்களுக்கு மொத்தம் சொல்ல முதல்ல நம்மளால் செய்ய முடியாது அதில் அந்த டைட்டில் வைக்க முடியுமா அதே முடியாது அது மாதிரி இந்த இந்த ட்ராமா டைட்டில் வந்து ரொம்ப கேட்சியான டைட்டில் ரொம்ப கேட்சியான டைட்டில் ட்ராமான்னு பார்த்த உடனே இந்த மாதிரி முதல்ல சொல்லியிருந்தாங்க நீங்கள் இஷ்டத்துக்கு வச்சுருப்பான் இவ்வளோ ஒரு பேர் எவ்வளோ தூரம் முந்தியெல்லாம் வந்து ஒரு நடுவில் ஒரு வாட்டி சென்சார் வந்தது டைட்டில் தமிழில் வைக்கணும் தமிழில் வைங்க ட்ரா ட்ராமானது தேங்க்யூ மாதிரியா இப்போ தேங்க்யூன்னு சொல்கிறோம் இல்லை அது தமிழில் சொல்லுங்கள் நன்றின்னா அது வரவே வராது நன்றி தேங்க்யூ தான் ஈஸியாக வரும் இந்த ட்ராமா ஈஸியாக வரும் இந்த படம் ஓடணும் இளைஞர்கள் அவங்க எல்லாருமே கஷ்டப்பட்டவங்க கஷ்டப்பட்டு உழைச்சி தான் வந்திருக்காங்க யாரும் தூங்கிட்டு வீட்டில் தூங்கிட்டு தட்டி எழுப்பி வா பண்ணி டேரெக்ட் பண்ணப்பான்னு சொல்லலை ரொம்ப கஷ்டத்தில் வந்திருக்காங்க கஷ்டம்னா இந்த கஷ்டம் பட கஷ்டத்தை சொல்லவில்லை அதனால் அந்த சிரமப்பட்டு வந்தவர்களுக்கு நீங்கள் சிரமம் பார்க்காமல் இந்த படத்தை அவங்களை வாழ வைப்பதற்காக நீங்கள் வாழ்ந்து காட்டுங்கள் அவ்வளோதான் சொல்வேன் நீங்கள் எல்லோருமே ஹெல்ப் பண்ணணும் என்று சொல்லி தயவுசெய்து உங்கள் பாதங்களை தொட்டு வணங்கி கேட்டு என்னுடைய குடும்பத்தின் சார்பாகவும் அவருடைய இயக்கங்கள் சார்பாகவும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்